தமிழகத்தில் இருக்கிற அரசு ஊழல், ஊரல், போதை அரசாங்கம். இந்த அரசு தொடருமானால் அடுத்த தலைமுறை முழுமையாக நாசமாக போயிடும். ஏனென்று சொன்னால், பாரத நாடு முழுவதும் போதைப் பொருள், அதாவது அதிகமாக சிந்தட்டிக் ட்ரக்கு, சர்க்காரே விற்கிற சாராயம் அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த சாராயத்தில் குவார்ட்டருக்கு 10 ரூபாயாம், அது கணக்கு பண்ணி கரெக்டாக வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். ஃபுல்லாக இருந்தால் 40ன்னு. அந்த மாதிரி ஒரு போதையிலே இளைஞர்கள் அழிக்கப்பட்டு வருகின்ற ஒரு ஆட்சியாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் சங்கரங்கோவிலில் போதை ஒழிப்பு மாநாட்டில் பேசும் பொழுது மேதகு ஆளுநருடைய கேள்விக்கு இன்னி வரைக்கும் இந்த நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்னு பிதற்றி கொண்டிருக்கின்ற உளறல் நிதியாக அங்கேருந்து பதில் வரல. ஏன்னா மேதகு ஆளுநர் பெர்டினண்ட் கொஸ்டின் ரைஸ் பண்ணார். நீங்கள் கஞ்சா பிடிச்சிருக்கீங்க, போலீஸ் கஞ்சா வச்சிருக்கோன்னு கைது பண்ணுது. இதுவரை தமிழ்நாட்டில் 1 கிராம் சிந்தட்டிக் ட்ரக் வச்சவனை மாநில அரசு பிடிச்சிருக்கா? அந்த என்ன ஜாஃபர் சாதிக்கு 2000 கோடி ரூபாய்க்கான போதைப்பொருள் கடத்திய கேஸை கூட நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ தான் கைது பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் 2 விஷயங்கள் தமிழக காவல்துறை கண்மூடி வேற பக்கம் திரும்பி கொண்டு இருக்கு. ஒன்று சிந்தட்டிக் ட்ரக்கு, ரெண்டாவது பயங்கரவாதிகள். எந்த பயங்கரவாதி மண்ணடியில் போய் இறங்கி கைது பண்ணாலும் அது NIA, Tamil Nadu police இல்லை. ஆகவே தமிழ்நாடு போலீஸு பயங்கரவாதிகளையும் கைது செய்யறதில்லை. இந்த சிந்தட்டிக் ட்ரக் வச்சிருக்கிறவன் மெத்தோபெட்டமின் மாதிரி அது 1 கிராம் கூட இது வரைக்கும் இது கைப்பற்றப்படவில்லை. அது மட்டுமில்லை, நாம் கேள்விப்படுகின்ற விஷயங்கள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக, அச்சமுறக்கூடியதாக இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தமிழ்நாடுடைய இன்டெலிஜென்சியாவினுடைய குழந்தைகள், IAS, IPS officers, lawyers, chartered accountants, engineers, doctors, இவர்களுடைய குழந்தைகள் படிக்குதோ அங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறான். ஆகவே இந்த கருணாநிதியின் குடும்பம் ஆட்சி தொடருமானால் தமிழ்நாடு முழுமையாக அழிந்து போகும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நேத்திக்கு கூட 3 பேர் கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன செய்தியில் எல்லாம் ஊடக நண்பர்கள் தான். நான் ரொம்ப அதனால் உங்கள் மேலே ஒரு பெரிய மரியாதையே வச்சுருக்கேன். அதில் டிவியில் ஓடும்பொழுதே ஸ்க்ரோலிங் என்ன போடுறீங்க? குடிபோதையிலே தாக்கினான், குடிபோதையிலே கொலை செஞ்சான். ஆகவே இன்னைக்கு குடியிலே கெட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு துணை முதல்வராக இருக்கிற நபர் வெக்கங்கெட்டு போய், அதாவது உடம்புல உப்பு போட்டு சோறு தின்னதுக்கான அடையாளமே கிடையாது. நான் என்னவோ மோடிக்கும் பயப்படல, ஈடிக்கும் பயப்படலன்னு. நீங்கள் ஊடக நண்பர்கள் என்ன மாதிரி இருக்கிற சாதாரண ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டனை விட உங்களுக்கு வந்து அறிவு ஆற்றல் அதிகம். நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் முதல்ல டாஸ்மாக்குக்கு தடை கேட்டு வழக்கு தொடர்ந்தது தமிழக அரசாங்கம். இது வரைக்கும் அரசு டிபார்ட்மெண்ட் ரைடானதுங்கிறது தமிழ்நாட்டில் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தான். நீங்கள் அப்போது உடனே உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது? நான் விசாரணை முடிக்கிற வரை தடைன்னு. விசாரணைகள் முடிந்து அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றத என்ன தீர்ப்பு வந்தது? அமலாக்கத்துறையின் செயல்பாடு சரி, they can ப்ரொசீடுன்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய உத்தரவின்படி நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானை அதகலம் பண்ணது ஆகாஷ். அது மாதிரி அறிவாலயத்தை அதகலம் பண்ண போகிறதும் ஆகாஷ் தான். ஆகவே கருணாநிதி இந்திய குடும்பம், மூக்கா முத்துவோட பேத்தி புருஷன் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கார். எப்படி சாராய மந்திரி செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக்குமார் ஒழித்து வைக்கப்பட்டாரோ அப்படி இவரும் ஒழித்து வைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஒழிச்சு வச்சிருந்து அவர் தலைமறைவாக இருந்து வர்ற மாதிரியா வந்தார்? இல்லை, நித்தம் போஷாக்கா சாப்பிட்டு அசோக்குமார் அந்த மாதிரி தான். அது மாதிரியா கருணாநிதி மகனோட பேத்தி புருஷனும் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அதனால் அதிகம் பேசாதீங்க. உச்ச நீதிமன்றத்தில் அவங்க விசாரித்து முடிக்கிறதுக்காக அதுவரை தடை சொல்லியிருக்காங்க. ஆகவே வெக்கேஷன் முடிஞ்சு உச்ச நீதிமன்றம் துவங்கும் பொழுது நிச்சயமாக உயர்நீதிமன்றத்தில் கிடைச்சது போல் அமலாக்கத்துறைக்கு கோ அஹெட்னு கிடைக்கும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ டாஸ்மாக்கில் குற்றச்சாட்டு என்ன, எம்ஆர்பியை விட அதிகமாக சார்ஜ் பண்ணுறீங்க.
குவார்ட்டருக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணாங்கன்னு ஒரு ஒரு தமிழ் குடிமகனும் என்ன, நான் அந்த லிஸ்ட்டில் வரமாட்டேன். ஏன்னா எனக்கு குவார்ட்டர்னா என்ன, ஆஃப்னா என்ன கணக்கு தெரியாது. ஆனால் நித்தம் இந்த அரசாங்கத்தால் குடிக்க வைத்து அழிக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு அவங்க குவார்ட்டருக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, ஹாஃபுக்கு 20 ரூபா கொடுக்குறாங்க, ஃபுல்லுக்கு 40 ரூபா. ஆகவே எம்ஆர்பிக்கு விட அதிகமாக வசூலிக்கப்படுதுன்னு உலகத்துக்கே தெரியும். அதனால் இது உச்சநீதிமன்றத்திற்கும் நிச்சயமாக அறிந்திருப்பார்கள். அதனால் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. Final judgment would give green signal to ED. அதான் நான் சொல்கிறதுக்கு இருக்குது. நீங்கள் எதுவும்
சம.